வணக்கம் குழந்தைங்களா. நம்ம இன்னைக்கு துணிந்தவர் வெற்றி கொள்வர் என்ற பாடத்தில் பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? வகுப்பறை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். அ வகுப்பு கூட்டல் அறை, ஆ வகுப்பு கூட்டல் அறை, இ வகு கூட்டல் அறை, ஈ வகுப் கூட்டல் அறை. வகுப்பறை என்ற சொல்லை எப்படி பிரிக்கணும்? வகுப்பு கூட்டல் அறைன்னு பிரிக்கணும். கேள்வியை நல்லா கவனிங்க. வகுப்பறைன்றதில் எந்த ரை கொடுத்துருக்காங்க? பெரிய ரை தானே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விடை தான் இதில் நம்ம பார்க்கணும். இங்கே ஆவுலையும் வகுப்பு கூட்டல் அறைன்னு கொடுத்துருக்கு, ஆவுலையும் வகுப்பு கூட்டல் அறைன்னு கொடுத்துருக்கு. ஆனால் எந்த ரை போடணும்? பெரிய ரை தானே போடணும். அப்போனா ஆ தான் சரி. வகுப்பு கூட்டல் அறை அப்படின்னு பிரிக்கணும். இப்போ விடை எழுதுவோமா? ஆ வகுப்பு கூட்டல் அறை. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து இயலவில்லை என்ற சொல் உணர்த்தும் பொருள் டேஷ். ஆ முடியும், ஆ செய்யலாம், இ முடியவில்லை, ஈ உருவாக்குதல். இயலவில்லைன்னா என்னன்னா செய்ய முடியல. விடை ஆவை பாருங்க, முடியும்னு கொடுத்துருக்காங்க. ஆவை பாருங்க, செய்யலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே முடியுன்றதால இது ரெண்டும் தவறு. மூணாவது பாருங்க, முடியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் சரி. நாலாவது பாருங்க, உருவாக்குதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு தான். இதில் சரியான விடை ஈ தான், முடியவில்லை தான். புரியுதா குழந்தைங்களா? அடுத்து பெரிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். ஆ சிறிய, ஆ நிறைய, இ அதிகம், ஈ எளிய. இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா பெரிய என்ற சொல்லோட எதிர் சொல்லு தான் கேட்டிருக்காங்க. எதிர் சொல்லுனா பெருசு சின்னது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போனா பெரிய என்ற சொல்லோட எதிர்ச்சொல் சிறியதான். சரியான விடை ஆ சிறிய. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ்.
அ சாதனை, ஆ மகிழ்ச்சி, இ நன்மை, ஈ தோல்வி. முதல்ல வெற்றினா என்ன? நீங்கள்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். வெற்றினா ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வெற்றினா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு படிச்சுட்டு எது சரின்னு எழுதுவோமா? இங்கே கேள்வியை நல்லா கவனிங்க. எதிர் சொல்லு தான் கேட்டிருக்காங்க. வெற்றியோட எதிர் சொல்லு தோல்வி தான். ஈ தான் சரியான விடை. ஈ தோல்வி. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து பரிசளித்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ பரிசு கூட்டல் அளித்து, ஆ பரி கூட்டல் அளித்து, இ பரிசை கூட்டல் அளித்து, ஈ பரிசும் கூட்டல் அளித்து. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் சரி. சரியான விடை ஆ பரிசு கூட்டல் அளித்து. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்போமா? மாணவர்களுக்கு ஆசிரியர் அறிவித்த போட்டி என்ன? விடை: அறையின் நடுவே ஒரு பெரிய பெட்டி உள்ளது. அறைக்குள் சென்று அந்த பெட்டியை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என ஆசிரியர் கூறினார். வகுப்பில் ஆசிரியர் என்ன போட்டி வச்சாங்க? ஞாபகம் இருக்கா குழந்தைங்களா? ஆசிரியர் ஒரு பெரிய பெட்டியை ஒரு அறையில் வச்சிட்டாங்க இல்லையா? அந்த பெட்டியை யார் தூக்கிக்கிட்டு வராங்களோ அவங்க தான் வெற்றியாளர்னு சொன்னாங்க. இதுதான் அந்த போட்டி. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து மாணவர்கள் போட்டியில் பங்கேற்காததற்கு கூறிய காரணம் என்ன? விடை: பெட்டி உருவ அளவில் பெரியதாக இருந்தது. எனவே தங்களால் அதை தூக்க முடியாது என மாணவ மாணவிகள் நினைத்தனர். எனவே அவர்கள் போட்டியில் பங்கேற்கவில்லை. ஆசிரியர் அந்த அறையில் ஒரு பெரிய பெட்டியை வச்சாங்க இல்லையா? அந்த பெட்டியை பார்த்த உடனே இந்த மாணவ மாணவிகள் என்ன நினச்சாங்கன்னா, பெட்டி ரொம்ப பெருசாக இருக்குது, இதை நம்மளால் தூக்கவே முடியாது அப்படின்னு நினச்சி பயந்து ஒருத்தர் கூட அந்த போட்டியில் கலந்துக்கவே இல்லை. அடுத்து கவியரசியின் வெற்றிக்கு காரணம் என்ன?
விடை: கவியரசி தான் முயற்சி செய்து பார்க்கலாம் என நினைத்தாள். அவளது முயற்சியே வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. வகுப்பில் மாணவ மாணவிகள் யாருமே கலந்துக்கலை இல்லையா? ஆனால் ஒரே ஒரு மாணவி மட்டும் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அவள் என்ன நினச்சானா, நம்ம போய் முயற்சி செய்து பார்க்கலாம், அந்த பெட்டியை தூக்க முடியுமா முடியாதா அப்படின்ட்டு தூக்கி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டா. உடனே ஆசிரியரும் சரின்னு சொல்லிட்டாங்க. கவியரசி வந்து அந்த அறையில் இருக்கிற பெட்டியை தூக்கினான். தூக்குனா ரொம்ப ஈஸியாக இருந்தது. அந்த பெட்டிக்குள்ளே எதுவுமே இல்லை. பெட்டி பார்க்கறதுக்கு தான் பெருசாக இருந்தது. அந்த பெட்டிக்குள்ளே எதுவுமே இல்லாததால் அவளால் ஈஸியாக தூக்க முடிஞ்சது. பார்த்தீங்களா குழந்தைங்களா, எந்த வேலையுமே நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. முதல்ல முயற்சி செய்து பார்க்கணும். முடியலைன்னா அப்புறம் விட்டுடலாம். ஆனால் எடுத்த உடனே நம்மளால் முடியாது, நான் கலந்துக்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. கண்டிப்பாக நம்ம முயற்சி செய்தால் நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எந்த போட்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக முயற்சி செய்து பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? புரியுதா குழந்தைங்களா? பயிற்சியை நல்லா படித்து சரியான விடை எழுத முயற்சி செய்யுங்க. நன்றி.